ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டாபிக் என்னென்னா பேரிச்சம்பழத்தில் எக்கச்சக்கமான மருத்துவ பயன்கள் இருக்குது. வாங்க பார்க்கலாமா? பேரிச்சையின் தனித்துவம். பாலைவன பகுதி மக்களுக்கு எளிதில் கிடைக்கும் பழங்களில் பேரிச்சம்பழம் முதலிடம் வகிக்கிறது. இது மிகவும் சத்துள்ள பழமாகும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழம். இப்பழங்கள் அரபு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. பதப்படுத்தப்பட்ட இந்த பழங்கள் எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் கெட்டு போகாமல் ஆயுர்வேத, யுனானி, சித்த மருத்துவத்தில் பேரிச்சம்பழம் முக்கிய இடம் வகிக்கிறது. சூரிய சக்திகள் அனைத்தையும் தன்னுள்ளே கொண்ட பழம்தான் இந்த பேரிச்சம்பழம். பேரிச்சையின் சத்துக்களை பார்க்கலாம். இந்த பழத்தில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து, vitamin A, B, B two, B five மற்றும் விட்டமின் இ சத்துக்கள் நிறைந்துள்ளன. அடுத்தது பேரிச்சையின் மருத்துவ பயன்கள் பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடைய உதவுகிறது. கண் பார்வை தெளிவடைய எந்த விட்டமின் தேவைப்படுகிறது? Vitamin A. Vitamin A குறைவினால் தான் கண் பார்வை மங்கலாகவும் இதை குணப்படுத்த பேரிச்சம்பழமே சிறந்த மருந்தாகவும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பேரிச்சம்பழத்தை தேனுடன் கலந்து ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். இதனால் கண் பார்வை கோளாறுகள் நீங்கும். பெண்களுக்கு பொதுவாக அதிக கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் தேவை. மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் உதிரப்போக்கால் இத்தகைய சத்துக்கள் குறைகின்றன. இதை நிவர்த்தி செய்யும் ஒழுங்கற்ற மாதவிலக்கை ஒழுங்குபடுத்தவும் பேரிச்சம்பழம் மருந்தாகிறது. மெனோபாஸ், அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ், நாற்பத்தைந்து வயது முதல் ஐம்பத்தி ரெண்டு வயது வரை உள்ள காலகட்டத்தில் மாதவிலக்கு முழுமையடையும். அப்போது பெண்களின் எலும்புகள் பலவீனமாக இருக்கும். மேலும் கை, கால், மூட்டுகளில் வலி உண்டாகும். இதனை சரி செய்ய பேரிச்சம்பழத்தை பாலில் கலந்து கொதிக்க வைத்து பாலையும் பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் என்று ஆரோக்கியமாக இருக்கும். ஆண்களுக்கு பார்க்கலாம். ஆண்களுக்கு ஆண்மை தன்மையை அதிகரிக்க தேனுடன் பேரிச்சம்பழம் பெரிதும் உதவுகிறது. சளி இருமலுக்கு பேரிச்சம்பழத்தின் கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு காய்ச்சி ஆறிய பின் பால் பழத்தை சாப்பிட்டு பாலையும் பருகி வந்தால் சளி இருமல் குணமாகும். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எலும்புகள் பலமிழந்து காணப்படும். இவர்களுக்கு கால்சியம் இரும்பு சத்து தேவை. இவர்கள் தினமும் ஒன்று அல்லது இரண்டு பழம் வீதம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். நரம்பு தளர்ச்சி நீங்க அதிக வேலைப்பளு, மன உளைச்சல், நீண்ட பட்டினி இருப்பவர்கள், அதிக வெப்பமுள்ள பகுதிகளில் வேலை செய்பவர்கள் நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுவார்கள். இவர்கள் பேரிச்சம்பழத்துடன் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி கூடும். கைகளால் தளர்ச்சி குணமாகும். பேரிச்சம்பழத்துடன் சிறிது முந்திரி பருப்பு சேர்த்து நீரில் கொதிக்க வைத்து சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தி விருத்தி செய்யும்.
எலும்புகளை பலப்படுத்தும். இளைப்பு நோயை குணப்படுத்தும். முதியோருக்கு ஏற்ற மருந்தாக பேரிச்சம்பழம் உள்ளது. அவர்களுக்கு ஏற்படும் உடல் ரீதியான இன்னல்களை குறைக்கும். புண்கள் ஆறும். மூட்டு மூட்டு வலி நீங்கும். பேரிச்சம்பழத்தை பசும்பாலில் வேக வைத்து அருந்தி வந்தால் இதய நோய்கள் அண்டாது. நன்றி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.